தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனாரின் நினைவு தினத்தை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் மரியாதை செலுத்தினார். சென்னை எழும்பூரில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு திருமாவளவன் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் அனைவரும் தமிழர்களாக ஒன்றிணைய வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்தவர் சி.பா. ஆதித்தனார் என்று புகழாரம் சூட்டினார். தினத்தந்தி நிறுவனர் தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனாரின் நினைவு நாள் திருப்பூர் தினத்தந்தி அலுவலகத்தில் அனுசரிக்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்ட அவரது திருவுருவ படத்திற்கு ஊழியர்கள் அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் மௌன அஞ்சலி செலுத்தினர். அதேபோல் பல்லடம் சாலையில் உள்ள மாலை மலர் அலுவலகத்திலும் ஊழியர்களும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் மரியாதை செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் நினைவு தினத்தை ஒட்டி செக்கடி தெருவில் உள்ள சிவந்தி ஆதித்தனார் நற்பணி மன்றத்தின் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மன்ற நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ட்ரெண்ட உங்க ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. யூடியூப்ல ஒரு கோடி சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட உங்கள் தந்தி டிவியோட இணைந்திருங்க.